அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். காலதாமதமான போஸ்டிற்கு மன்னிக்கவும். என்னுடைய பேர் ராமகிருஷ்ணன், லொக்கேஷன் சென்னை, வயது 52, ஜாப் பிஸ்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கேன். ரெஃபரன்ஸ் வந்து மிஸ்டர் பாலகுமார், அவங்களுடைய ஒய்ஃப் வித்யா பாலன் ரெஃபரன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் இதில் ஜாயின் பண்ணி என்னுடைய டோட்டல் வெயிட் குறைச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 16.25 kg. My health improvement அப்படின்னு சொல்லணுன்னா, கண்ணில் அடிக்கடி தண்ணி வந்துட்டு இருந்தது. ஸோ நம்முடைய ஐ தெரப்பி ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்னா, இப்போ அந்த தண்ணி வர்றதில்லை, அந்த இளநீர் குழம்பு நான் பயன்படுத்தினதால். ரெண்டாவது, என்னுடைய வேலைகளை நான் செய்கிறதுக்கு ரொம்ப லகுவாகவும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் ஃபீல் பண்ணுறேன். இந்த வெயிட் ரிடக்ஷனுக்கு ஜாயின் பண்ணுறப்போ ரொம்ப நான் பயந்துட்டு இருந்தேன், முடியுமா, பண்ண முடியுமான்னு. இப்போ என்ன எடுத்து என்னால் எதைய முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்சதை நம்ம அச்சீவ் பண்ணுறப்போ நமக்குள்ளுக்குள்ளே இருக்க அந்த கான்ஃபிடென்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அது எக்ஸலண்ட்டாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எல்லோரும் நான் இதில் சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன்.